தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டிலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த திறந்த வாசலுக்காக நாம் தேவனுக்கு மனதார நன்றி செலுத்தப் போகிறோம். ஆம், நம்மளுடைய தேசத்திலே கர்த்தர் ஆலய ஆராதனைகள் எந்த ஒரு தடையும் இல்லாதபடிக்கு திறந்த வாசலோடு நான் உள்ளே பிரவேசித்து நாம் உள்ளே போய் ஆராதிக்கும்படியான பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுத்தாரே, அதற்காக நாம் நன்றி செலுத்துவோம். எத்தனையோ இடங்களிலே தேவனுக்கு தேவனை ஆராதிக்க முடியாதபடிக்கு நிலத்துக்கு அடியிலே போய் ஆராதிக்கிற தேசங்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் நம்மளுடைய தேசத்திலே கொடுத்த திறந்த வாசலுக்காக நாம் மனதார ஸ்தோத்தரிப்போம். அது மாத்திரமல்ல, தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியான திறந்த வாசலை நமக்கு கொடுத்திருக்கிறாரே, அதற்காக நாம் நன்றி செலுத்துகிறோம். மீடியாக்கள் மூலமாக கர்த்தர் கொடுத்த திறந்த வாசல்களுக்காக நாம் நன்றி செலுத்துவோம். அது மாத்திரமல்ல, ஆங்காங்கே சுவிசேஷம் சொல்லுவதற்கும் கர்த்தர் திறந்த வாசலை கொடுத்ததற்காக நாம் மனதார நன்றி செலுத்துகிறோம். இன்னும் நம்முடைய தேசத்துல எதிர்ப்புகள் உள்ள மாநிலங்கள் உண்டு. அந்த இடத்துல கர்த்தர் வருகிற ஆண்டிலே ஒரு பெரிய வாசலை திறந்து கொடுக்கும்படியாய் கர்த்தர் அந்த இடத்துல ஒரு மகத்தான காரியங்களை செய்யும்படியா அங்குள்ள மக்களும் விடுதலையோடு தேவனை ஆராதிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மளுடைய தேசத்திலே இப்படிப்பட்ட திறந்த வாசல்கள், சுவிசேஷத்திற்காக அனுகூலமான வாசல்கள், பவுல் சொன்னது போல அனுகூலமான வாசல்கள் எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னது பிரகாரமாக நம்மளுடைய இந்திய தேசத்திலே கர்த்தர் அனுகூலமான வாசல்களை திறந்து வைத்திருக்கிறார். அதற்காக நன்றி செலுத்துவோம். வரப்போகிற ஆண்டிலும் இந்த வாசல்கள் அடைபடாமல் காக்கப்படும்படியாய், இந்த வாசல்கள் அடைபடுவதற்கு முன்பாக ஏராளமான பேர் ரட்சிக்கப்படத்தக்கதாய், நம்முடைய தேசம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளத்தக்கதாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களுடைய தேசத்திலே அனுகூலமான கதவுகளை ஆண்டவரே சுவிசேஷத்துக்கு நீங்க திறந்து கொடுத்ததுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எத்தனையோ தேசங்களிலே எதிர்ப்புகள் இருக்கும் பொழுது ஆண்டவரே அப்பா எங்க இந்திய தேசத்திலே கர்த்தர் கொடுத்த திறந்த வாசலுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லா இடங்களையும் தேவனை ஆராதிக்கும்படியான பாக்கியத்தை கொடுத்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, கோடான கோடி நன்றி அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வாசல் அடைபடுறதுக்கு முன்பாக ஆண்டவரே ஏராளமானவர் ரட்சிக்கப்படத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இன்னும் ஆண்டவரே சுவிசேஷத்திற்கு தடையாய் இருக்கிற மாநிலங்கள் உண்டு சுவாமி. எங்க தேசத்துல அந்த மாநிலங்கள்லாம் வரப்போகிற நாட்களிலே ஆண்டவரே அப்பா மெய் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரே ஆளுகிறவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாகவும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாத ஒரு அரசாங்கமாய் ஆண்டவரே அங்குள்ள அரசாங்கங்கள் செயல்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கன்னியாகுமரியிலிருந்து ஆண்டவரே காஷ்மீர் வரைக்கும் ஒரு பெரிய எழுப்புதலை எங்க தேசம் காணட்டும் ஆண்டவரே.
திரளான ஜனங்கள் உம்முடைய மந்தைக்குள்ளே வர கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த அனுகூலமான வாசல்களே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு மனிதனும் அடைக்காதபடி கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.